இந்த ரோகிணியில் இருக்கக்கூடிய 4 பாதங்கள். முதல் பாதத்தில் பிறந்தவங்க அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப மூர்க்கத்தனமாக இருப்பாங்க. அவங்க எமோஷ்னலாக அடிக்ட் ஆனவங்களா இருப்பாங்க. நிறைய சென்டிமெண்ட்டாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கண்டிப்பாக சொத்து யோகம் உடையவங்களாகவும் இருப்பாங்க. ரெண்டாம் பாதம் சிரிச்ச முகத்தோடு இருக்கக்கூடியவங்க, கல்வியில அதிக தேர்ச்சி பெற்றவங்களா இருப்பாங்க. படிப்புக்கேற்ற வேலை இல்லைனாலும் அங்கே போய் தான் திறமையை நிரூபித்து படித்து செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அடுத்ததா மூன்றாம் பாதத்துல பிறந்தவங்க, இவங்கள ஆராய்ச்சியாளர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு புது விஷயத்த இன்வைட் பண்றவங்களா இருப்பாங்க. அதிக ஞானம் கொண்டவங்களா இருப்பாங்க. என்ன இவங்களுக்கு ஒன்றா ஸ்கின் அலர்ஜி அதிகமாக இருக்கும். என்ன செஞ்சாலும் உணவு பழக்கத்தை மாற்றினாலும் இவங்களுக்கு லைஃப் லாங் ஒரு ஸ்கின் அலர்ஜி உடம்புல இருக்கும். தேவையில்லாத இல்லீகல் சார்ந்த அஃபர்கள் இவங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். நாலாம் பாதம் திடமான முடிவெடுக்கக்கூடியவர்கள், தான் தான் பிள்ளைகள் தான் குடும்பம் அப்படின்னு வாழக்கூடியவங்க. குழந்தைகளாக இருக்கட்டும், ஹஸ்பண்டாக இருக்கட்டும், இல்லை ஒய்ஃபாக இருக்கட்டும், ஊக்குவிக்கக்கூடியவர்கள்.